தீபாவளியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா? எங்கள் வீட்லேயும் நல்லபடியாக தீபாவளி முடிச்சு. ஆத்தாடி, தீபாவளிக்கு முனிமா வீட்டில் தானே தீபாவளி வரக்கு என்னென்னமோ எடுத்துருந்தேத்தா. எம்புட்டு பட்ஜெட் வந்துச்சு தீபாவளிக்கு, எம்புட்டு செலவுத்தா, நகை எடுக்கிற, இது வாங்குற, பெட்டு வாங்குற, மெத்தை வாங்குற, என்னென்னமோ வாங்கிட்டு தெரிஞ்சு ஏத்தா. ஏது காசு, எம்புட்டு காசு ஏது, எம்புட்டு ஏது, எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு அம்புட்டு பேத்துக்கு ஒரே யோசனை. அம்பிடுத்தேன் எல்லாத்துக்கும் யோசனை இருக்குத்தானே செய்யும், இல்லாமல் எப்படி போகும்? ஏண்டு கேளுங்க. அன்னாடங்காட்சி நம்ம அன்னன்னைக்கு வடையை சுட்டு பொழப்பு நடத்திட்டு சாப்பிட்டு புட்டு வாழ்கிறோம். அப்படி வாழ்கிற நமக்கு வந்து திடீர்னு நகை எடுக்கிறது, திடீர்னு சோஃபா வாங்க, அது வாங்க, இது வாங்க, இப்போத்தான் வீடு வேறு கட்டியிருக்க, இதை ஏது காசு அப்படின்னு உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் சொந்த பந்தம்லாம் நேரம் முட்டிட்டு கிடக்கும். ஏத்தா என்ன அங்கு மக திடீர்னு என்னென்னத்தையும் எடுத்து எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காளே, இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஏது அவளுக்கு காசு? ஐயோ, யூடியூப்புக்காரன் சம்பாரிச்சு அப்படி அனுப்புறானத்தா, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறவருக்குத்தா, அதான் வீடை கட்டிப்புட்டு இப்போ போய் நகை எடுக்கிறோம்ன்றா, சோபா வாங்குறா, என்னென்னத்தையும் வாங்குறாத்தா அப்படின்னு யாருன்னா புரளியாக பேசிட்டு கிடப்பா பார்த்துங்க. அப்படிலாம் நீங்கள் நினச்சிடாதீங்க, சொந்தக்காரங்க நினச்சிட்டு போகிறாங்க விடுங்க. அவங்கள வெறுப்பேற்றுறதுக்கு ஆமாம் ஆமான்னு தான் சொல்லுவேன். ஆனால் நீங்களே அப்படி நினைக்கக்கூடாது. யூடியூப்பில் லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறோம்ட்டு அது யார் சொன்னது? லட்சக்கணக்கில் ஒருத்தரும் சம்பாதிக்க மாட்டாங்க. சும்மா பத்தஞ்சு எனத்தையோ ஆ போ அப்படின்னு யூடியூப்காரன் அவன் சம்பாதிக்கிறேன், நம்மளை வச்சு அவன் சம்பாரிச்சுக்கிட்டு நம்மளுக்கு பத்தஞ்சு போ பூ அப்படின்னு சும்மா அப்படி பூசி விடுறேன், அவ்வளோதான். அதுக்கு விழுந்து விழுந்துக்கிட்டு கதை கதையாக கதை காரணமாக காரணத்தில் தோரணமானு உங்களுக்கு கதை சொல்லிட்டு கிடக்கேன். இப்போ என்ன உங்கள் எல்லாத்துக்கும் தெரியணும், என்ன அந்த தீபாவளிக்கு எடுத்த நகை எப்படி எடுத்த, காசு எங்கேருந்து வந்துச்சு, எல்லாத்துக்கும் விவரமாக சொல்கிறேன், நல்லபடியாக கேட்டுக்குங்க. கேட்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அப்போத்தான் கதை சொல்லுவேன், இல்லாட்டி சொல்ல மாட்டேன். இப்படி கட் பண்ணிவிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிட்டே இருப்பேன், குரு குருன்னு போய் கேமரா பார்த்துக்கிட்டே. லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? இன்னும் பண்ணலை. ஏக்கோய் பண்ணுக்கா, பண்ணிட்டு கேளு வீடியோவை. பார்த்தியா, சொல்ல சொல்ல பண்ணுங்க. அது பண்ணிடுச்சு ஒரு வழியா. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிறேன், புதுசாக வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். என்னண்டா எங்க நான் கல்யாணம் முடிஞ்சு 2007 கல்யாணமுங்க. 2008வது வருஷத்தில் எங்கள் வீட்டுக்காரு வேலை பார்க்குறவர் எல்ஐசி ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்காரு. அவருக்கு ஒரு 2-3 பாண்டு, அதாவது எல்ஐசியை பிடிச்சி கொடுத்தா கொஞ்சம் கமிஷன் கிடைக்கும். அது நினச்சிமே நீ ஒரு எல்ஐசி போடியா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டிருக்காரு. எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் குறைச்ச சம்பளத்தை தான் வேலை பார்த்தாரு. வெறும் 3000 தான் சம்பளம். அப்போ 3000 வச்சு குடும்பம் நடத்துறதே பெருசமாக இருக்குது, இது எங்கிட்டயே எல்ஐசி போட போகிறேனே அப்படின்றாரா. ஒரு எல்ஐசி போட்டீங்கன்னா ஒரு எனக்கு அது எனக்கு கொஞ்சம் கமிஷன் கொடுப்பாயா, என்ன மாதிரி போடு, உனக்கு நல்லதானே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி மனுஷன் ரொம்ப கேட்குறாரு, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டார், என் பேரில் விட்டார் வந்துருக்கேன். என் பேரில் இருந்து பானை இதில் இருந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டுட்டார். இது என்னங்க பத்திரம், இது என்னது அப்படின்னு. அப்போ எல்ஐசி பற்றிலாம் அவ்வளோவா விவரம் தெரியாது வந்துங்க. ஆனால் அப்போ எல்ஐசி பிடிக்கிறதுன்றது வந்து அப்போ வந்து ரொம்ப மும்முரத்தில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. வீடு வீட்டுக்கு வந்து பிடிப்பா வந்துங்க. அப்போ நான் கேட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், காசு உன் பேரில் போட்டு வைக்க போகிறேன் அதுக்கு தான் அப்படின்ட்டார். அப்படியா அப்படின்ட்டு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு, எங்கள் அப்பா அப்போ உயிரோட இருக்கார் பார்த்துக்குங்க. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு, ஏப்போ உங்களை என்னப்பா உங்கள் மருமகனே அப்படின்டி இப்படின்டி பார்த்தீங்களா என் புருஷன் அதுக்கெல்லாம் என் பேரில் பேங்கில் காசு போட்டு வைக்கிறாரு போய் அப்படின்ட்டு. எங்கப்பா எந்த பேங்கில் அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன் எல்ஐசி பேங்கிலப்பா அப்படின்ட்டு. ஆட கூறு கட்ட வைப்ல போ இவ்வளோக்கிட்ட, எல்ஐசின்றது செத்ததுக்கப்புறம் வர்ற பணம்ல, உம்மா வந்து என்னைய போட சொன்னா நான் சொல்லிட்டேன், அடி போடி எங்கிட்டு என்ன சீக்கிரத்தில் சாகுறதுக்கு ஆயுசை குறைக்கிறதுக்கு அந்த இதை போட சொல்றியாடி அப்படின்னு வந்துட்டு இருக்கேன். கடைசியில் ஓம் பேரில் போட்டுருக்காரா உன் புருஷன், பார்த்தியா என் மகளை சீக்கிரம் சாகட்டும்னு நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு அப்பா சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணேன், என்னடா இது நம்ம அப்பா இப்படி சொல்லிவிட்டாருன்னு, ஏங்க என்னங்க நான் சீக்கிரமா சாகட்டும்ட்டு என் பேர்ல எல்ஐசி போட்டிருக்கலாம்ல, அது எல்ஐசின்டா சாகுறது செத்ததுக்கு அப்புறம் வர்ற பணமாம்ல அப்படின்னு வழக்கடிக்கிறேன் பார்த்துக்குங்க. அடியே படிக்க ஆரம்பிச்சிருக்கே, உனக்கு உங்க அப்பனுக்கு புரிய வைக்க முடியாது, அது சாகுறதுக்கு முன்ன நீங்க சொல்லுங்க, சாகுறதுக்கு அப்புறம் வர்ற பணமா இல்லையாண்டா? ஆமா இன்சூரன்ஸு, நீ சாத்து போயிட்டுன்னா வர்ற பணம் தான், அப்ப என்ன சாக சொல்லி தானே இது பண்றீங்க, உங்க விரல போட்டுருக்கலாம்ல, நீங்க தானே வெளியில போய் வேலை பார்க்குறீங்க, மிஷினில் போய் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிரம் உங்க விரல போட்டுருக்கலாம்ல. ஏய்யா ஒரு விரல போடுறது தாண்டி காசு இருந்துச்சு, காசு கட்ட முடியாதுல, என்ன பண்றதுன்னு நினைச்சு போட்டேன்டி அப்படின்னு வழக்கடிக்கிறேன் பாத்து. சரி உன் கூட வழக்கடிக்கிறதுக்கு பதிலாக ஏன் பேர்லையும் போட்டு தொலைகிறேன், நானும் சீக்கிரம் செத்து நினச்சிக்க அப்படின்னு ஓடியா போய் அந்த எல்ஐசி ஆஃபீஸரை கூப்பிட்டு இங்கே வாங்க, நீங்கள் உங்களுக்கு போய் உதவி பண்ண போறேன்னு போய் கடைசியில் ஏன் வீட்டில் பிரச்சனையாச்சு, எனக்கு ஒரு எல்ஐசியை போடியா அப்படின்னு ஒரு வருஷம் கழிச்சு அவர் ஒரு எல்ஐசியை போட்டார். 15 வருஷம் கட்டணும் பார்த்துங்க. 15 வருஷம் கட்டினா 2.5 லட்ச ரூபா பணம் வரும். 15 வருஷம் கட்டிட்டோம் ஏன் எல்ஐசியை. அங்கே போய் கேட்டேன், எல்ஐசி ஆஃபீஸில் போய் கேட்டேன், எல்ஐசி ஆஃபீஸுக்காரர் சொன்னார், நீங்கள் 16 வருஷம் இன்னொரு வருஷம் சேர்த்து கட்டணும், அதாவது நீங்கள் இறந்தாத்தையும் 15 வருஷம் வருமா, நீங்கள் உயிரோட இருக்கீங்க இன்னொரு வருஷம் இருங்க, அந்த வருஷத்துல அந்த சாகுறீங்களான்னு பார்க்குறேன்னு நினச்சிக்கிட்டு அவன் 16 வருஷம் கட்டுன்ட்டேன். இங்கே வர்றா இப்படி என்னடா இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கிடச்சிறேன், சரி இப்படி தூரம் கட்டிவிட்டேன் கட்டுவோமியா அப்படின்னு கட்டிட்டோமுங்க. கெட்டுனா பார்த்துங்க போன வருஷம் வந்துருச்சு பார்த்துங்க அந்த பணம். அந்த பணத்தை எடுத்து வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் அங்கிட்டு சீட்டு போட்டு வச்சுருந்தேன். எல்லார் வீட்லேயுமே சீட்டு போடுற பழக்கம் இருக்கும். அதே மாதிரி நானும் ஏழை சீட்டு போட்டு வச்சுருப்பேன் பார்த்துக்குங்க. ஏழை சீட்டு போட்டு வச்சுருந்தேன். அந்த ஏழை சீட்டை எடுத்து அப்படியே இந்த எல்ஐசி காசு எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேகரித்து வச்சுருந்தேன். அதையும் வச்சு அப்படியே வீடை கட்டிவிட்டோமுங்க. அதுக்குள்ளவே போட்டுக்கிட்டேன் பார்த்துக்குங்க அந்த காசை. இப்போ என்னடான்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு வருஷம் சீட்டு ஒரு எல்ஐசி போட்டுருக்கோம்ல, அந்த எல்ஐசியை எனக்கு கெட்டவே இல்லை பார்த்துக்குங்க. ஒரு அவருக்கு அதே மாதிரி 16 17 வருஷம் 6 மாசமா கட்டலை. இந்த வீடு கட்டுனதுலேருந்து அதை மறந்துட்டோம். அதை கெட்டணுன்றதே மறந்து போச்சு. திடீர்னு எல்ஐசி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் அடிச்சு, இங்கே வருங்க இங்கே வருங்க, என்னங்க உங்களுக்கு எல்ஐசி பாண்டு முடிஞ்சு வச்சு இந்த பக்கமே வராமல் இருக்கே என்னாச்சு அப்படின்னு கேட்டா. இந்த ஈயப்பார். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் அப்படியா முடிஞ்சு வச்சா அப்பாடா நாங்கள் முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சான்னு கேட்டு வந்தோம்னா இன்னும் ஒரு வருஷம் கட்டு இன்னும் ஒரு வருஷம் கட்டுன்றீங்க, அதனாலதான் நாங்கள் வரல அப்படின்ட்டார். அதோட சரி சரி உங்களுக்கு முடிஞ்சு வச்சா 5 மாதம் கெட்டாமல் இருக்கே, அந்த 5 மாதம் டிவி எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை போட்டு விட்றோம், நீங்கள் வந்து ஆஃபீஸுக்கெல்லாம் இப்போ வர வேண்டியது இல்லை, நீங்கள் ஆதார் நம்பரையும் உங்கள் அக்கௌண்ட் நம்பரையும் கொடுங்கண்டாங்க. ஆதாரையும் அக்கௌண்ட் நம்பரையும் கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா 3 நாளில் டிங் டாங்னு பணத்தை ஏற்றி விட்டாங்க. பாடுறா நல்லா பரவாயில்ல நல்ல மனுஷங்கப்பா, அதுவும் தீபாவளி டயத்தில் ஏற்றி விட்டாங்களப்பா அப்படின்னு யோசனை பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், அடியே அடியே வீடு கட்டின காசு ஊரம் கிடக்கு, நகை ஒரு அடகு கிடக்கு, அதை பொண்ணு திருப்பிட்டு வந்துடும் இப்படி பானுன்றார். நான் சொன்னேன், ஐயோ 16 வருஷம் கட்டி அம்புடு தூரத்துக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேகரித்து கடைசியில் போய் பழைய நகை அடகு வச்ச நகையை திருப்பி கொண்டு வந்து என் கழுத்தில் போடுறத விட புதுசாக எடுத்து போட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் சீமாப்பா அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரர் யோசனை பண்ணி பார்த்துட்டு, அப்படியே யோசிக்கிற? ஆமாப்பா, ரொம்ப வருஷம் சேமிச்சவனா, அதை இன்னும் கொஞ்சம் பெருக்கலை அடுக்கணுமே தவிர இருக்கிறத குறைச்சி போடுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏற்கனவே வந்த 2.5 லட்சத்தையும் வீடு கட்டுறதுக்கு போட்டையே அதில் எந்த இதுவுமே எனக்கு தெரியலன்னு நான் சொன்னேன். சரின்னு எங்கள் வீட்டுக்காரர் நல்ல யோசனையாக இருக்கு வாடின்னு கூட்டிகிட்டு போய் அந்த நகையை எடுத்து போட்டார். போட்டுக்கிட்டே சொன்னார், அன்னைக்கு எல்ஐசி போட போறோம்னு என்னை கொல்ல பார்க்குறீங்களாண்ட, இன்னைக்கு நகை எடுத்து போடணும்னு பல்லா காட்டுற அம்புட்டு பல்லை அப்படின்ட்டு. எனக்கு என்ன தெரியும், எனக்கு அப்ப புரிஞ்சதா அவ்வளவுதான். நம்ம புரிஞ்ச தானே பேச. ஏய் எதுக்கு நீ இப்படி கத்துற? புரிஞ்சதை தானங்க நம்ம பேச முடியும். அப்படி அன்னைக்கு நான் நினைச்சேன், என்னது கடவுள் ஆயசுக்கு இவ்வளோ கூட போட்டிருக்க உங்களுக்கு தெரியல, 16 வருஷம் இருந்து தள்ளி அந்த காசை வாங்கி அதை தாங்க நகை எடுத்து போட்டு வீடியோவாக காட்டினேன். இதுதான் நகை எடுத்ததுக்கான காரணம். இல்லைண்டா எங்கிட்டு நானே ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு வடை போடுறவ 2 லட்ச ரூபாய்க்கு 2 வகை நகை எடுத்து கழுத்தில் போடுற மாதிரியா இருக்குது. ஆனாலும் என்னை நான் தரத்தை கம்மியாக நினைக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய மேடாக இருந்தாலும் ஏறிடணும், கஷ்டப்பட்டு மேலே உழைச்சி ஏறிடணும், மேலே ஏறி முன்னுக்கு போயிடணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி எண்ணம் கொண்டவ நான். வந்து வடை கிட தட்டி கஷ்டப்பட்டு உழைச்சிட்டாலும் உழைச்ச காசுகளை உருப்படியாக்கணும்னு நினைப்பேன். அப்படித்தான் யோசனை பண்ணி எங்கள் வீட்டுக்காட்டுக்கு உருப்படியாக்கினேன். அந்த 2 வகை நகை எடுத்ததுக்கு அதுதான் காரணம். பிடிச்சிருக்கா? காரணத்தை சொல்லிவிட்டேன். ஒருத்தர் சொல்லியிருந்தாரு எனக்கு கமெண்ட் பாக்ஸில், மூடன் தான் மூட முட்டாள் தான் வந்து உள்ளதை பூரா அப்படியே உள்ளபடி சொல்லுவான் அப்படின்னு. அவர் சொன்னது எந்த வகையில் உண்மைன்னு தெரில. நீங்கள் என்னை முட்டாள்னு நினச்சாலும் லைக் பண்ணுங்கள், மூடன்னு நினச்சாலும் லைக் பண்ணுங்கள், இல்லை நல்ல திறமையான பொண்ணுப்பா அப்படின்னு நினச்சாலும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க, அது மட்டும் போதும். லைக் பண்ணுங்கள் மக்களே.